அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்போவன். என்னன்னு சொன்னா, என்னோட ஈழ நிசான் அறக்கட்டளையால ஃபெஸ்ட்டுக்கு வந்து முதல் கட்டமாக வந்து 50,000 ரூபாய்க்கு நிதி உதவி செஞ்சு அதுக்கேற்ற ஏற்பாடு நாங்கள் செஞ்சிட்டோம். செஞ்சு அவர் வீடியோ வெளியிட்டாரு. இரண்டாம் கட்டமாக ஈழ நிசான் அண்ணா வந்து 30 குடும்பத்துக்கு தேவையான உலருணவு பொதி வாங்கி தரதுக்கு வார வியாழக்கிழமையாக்குள்ள செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இஸ்லாமிய உறவுகளுக்கு, அதுவும் 30 குடும்பத்தோட பேர்கள் லிஸ்ட்டுகள் நிறைய இருக்கு. கல்பிட்டி பிரதேசம் புத்தளத்தை சேர்ந்த புத்தளத்தில் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செய்கிறதுக்கான லிஸ்ட் தயாரித்து கொண்டிருக்கிறோம். அந்த லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிறோம். ஈழ நிசான் அண்ணா வந்து பெரிய ஒரு உதவி செஞ்சு கொண்டிருக்காரு. இவ்வளவு இப்படியான ஒரு இக்கட்டான நிலைமையில ஈழ நிசான் அண்ணா மட்டும் இல்ல, பல பேர் என்னோட சேர்ந்து ஈழ நிசான் அண்ணா தான் மெயினா இறங்கி ரெண்டாம் கட்டத்துக்கு போயிருக்கிறாரு. முதல்ல ஒரு 50,000 ரூபாய்க்கு செஞ்சு இப்போ ரெண்டாம் கட்டமா 1,00,000 ரூபா வார வியாழக்கிழமை போடுறேன்னு இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, சிங்கள சகோதரர்களுக்கும் இந்த இது போய் சேரணும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல அதையும் என்னையே எடுத்து செய்ய சொல்லியிருக்கிறாரு. முதல்ல வந்து யாருக்கு செய்கிறோம்னு சொல்லி புத்தளம் மாவட்டத்துல கல்பிட்டி பிரதேசத்துல இருக்கிற 30 குடும்பத்துக்கு நல்லா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவு பொதி வழங்கக்கூடிய ஏற்பாடு வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாட நாட்டத்துல எங்களோட நியத்து சரியா இருந்தா அல்லாஹ் தீர்த்து வைக்க அந்த நியத்தை கபலாக்குறவன் நல்லா. அதே மாதிரி அவற்றை குடும்பத்துல அவற்றை எங்களோட இளநிசானோட குடும்பமும் அவங்களோட அறக்கட்டளையும் இன்னும் வளரணும், பல பேருக்கு உதவி செய்யணும். ரெண்டாம் கட்டம் இல்லை, மூணாம் கட்டம் இல்லை, பல பேருக்கு உதவி செய்யணும். அவர் நான் செஞ்ச வேலையோட 88வது வேலை செஞ்சிருக்கிறார் இளநிசான். அது மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு அவர் இன்னும் கொடுத்திருக்கிறார். அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்கு அவசரமா ஒரு 50,000 ரூபாய் எனக்கு அங்கால கொழும்புல இருக்கிறவங்களுக்கு அங்கே இங்கே சுத்தி வர பட்ஜெட்டும் கொடுத்திருக்காரு. ரெண்டாம் கட்டமா அவர் செய்யறதுக்கு ரெடி ஆகிருக்கிறாரு. அவருடைய எண்ணம் சரியா இருக்குது. அல்லாஹ் மேலும் மேலும் அவருக்கு பரக்கத்தை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவரை நாங்க புரிஞ்சு கொண்டது குறைச்சல், ஆனா இப்ப அவருடைய இதுகள் விளங்குது. நான் ஒரு இந்த நேரத்துல உதவி செய்யணும்னு ஒரு நல்ல எண்ணம், உடனே அவசரமா செய்யணும். ஆளுக்கு 50,000 ரூபாய், எல்லாருக்கும் 50,000 ரூபாய் போட்டு பிரிச்சு எல்லா மாவட்டங்களுக்கும் போய் சேரணும், எல்லா இடங்களுக்கும் போய் சேரணும். அதே மாதிரி அவர் மெயினாக கணக்கெடுத்தது என்ன, சிங்கள மக்களுக்கும் போய் சேரணும் என்று சொல்லி. எசாக்கலா ஹைர் இளநிசானா இந்த மாதிரி நேரத்துல முன்பாரது அரசியல்வாதிகள் கூடி முன்னுக்கு வரல. எங்களோட அனுரகுமார திசாநாயக்கை தவிர மற்றவங்களை நாங்க வெளியில இறங்கினதை நான் காணல. சரி, அந்த சப்ஜெக்ட் நாங்க பிறகு பேசுவோம். முதல்ல மக்களை பார்ப்போம். ஓகே, ஜஸாக்கல்லா ஹைர். ரெண்டாம் கட்டத்துக்கான வேலை திட்டம் இளநிசான நாவால நடந்து கொண்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் வெள்ளி இல்லாட்டிக்கு சனிக்கிழமை மாதிரி புத்தளம் மாவட்டம் கல்பிட்டி பிரதேசத்துக்கு 30 குடும்பத்துக்கு அந்த உலருணவு பொதி வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாட நாட்டத்துல நடக்கும். இதுக்கு இளநிசான் அண்ணா முன்னு அவர் உறுதியளிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி சிங்கள மக்களுக்கும் உதவி செய்யறதுக்கான அவங்களுக்கான லிஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி கொழும்புல எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொல்லி சரியா பாதிக்கப்பட்டவங்கள வீடு தேர்வு செஞ்சு எனக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று தர சொல்லி சொன்னேன். ஏன்னா எனக்கு சிங்களம் எல்லா சுற்றி எனது நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட சொல்லி. ஓகே, ஜஸாக்கல்லா ஹைர். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல இளநிசா அண்ணாவுக்கு இது துவா செய்யுங்க. அவருக்கு இன்னும் இன்னும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மனநிலைமையில் அவர் இருக்கணும், அவர் இன்னும் இன்னும் நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி துவா செய்யுங்க. ஓகே, ஜஸாக்கல்லா ஹைர்.